வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். யாதும் அறிந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு 7 பக்க அறிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையினுடைய பின்னணி என்ன அண்ட் இந்த விஷயத்த நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இஷ்யூ வந்து ரொம்ப சிம்பிள் தான். விகடன் குழுமம் ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க, எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வெளியிடுவார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பெற்றுக்கொள்வார் அப்படின்றதுதான் ஸ்டார்டிங்ல இந்த நிகழ்ச்சியினுடைய ஐடியாவாக இருந்தது. அதற்கப்புறம் விக்கிரவாண்டி கூட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் திருமாவளவன் இதுல கலந்து கொள்வாரா மாட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய டிபேட்ஸ்லாம் போகுது, நிறைய இஷ்யூஸ்லாம் ஆகுது. திருமாவளவன் கலந்து கொள்ளணும் கண்டிப்பா. அம்பேத்கரை பத்தி ஒரு புத்தகம் வருது. அம்பேத்கரை தமிழ்நாட்டுல மிக அதிகமாக கொண்டு சேர்த்த தலைவர்ல திருமாவளவனும் ஒருவர். அம்பேத்கர் ஐடியாலஜி தொடர்ச்சியாக பேசக்கூடிய நபராக அவர் இருக்கார். அவர் வந்து அம்பேத்கருக்காக இந்த கூட்டத்துல கலந்து கொள்ளணும்னு ஒரு தரப்பு. இன்னொரு பக்கம் விஜய் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டத்துல குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய கொள்கை எதிரியாக விஜய் பிரகடனப்படுத்தியிருக்காரு. திமுக கூட்டணியில திருமா இருக்காரு, இவர் எப்படி இந்த கூட்டத்துல கலந்து கொள்ளலாம் அப்படின்ற கூட்டம் இன்னொரு பக்கம். இப்படி இரண்டு பக்கமும் திருமாவளவன் மீது தொடர்ச்சியான விமர்சனங்களும் கேள்விகளும் முன்வைக்கப்பட்டுட்டே வந்தது. இதுல எல்லாத்துக்கும் ஒரு பதிலை சொல்லக்கூடிய ஒரு அறிக்கையாக தான் அந்த 7 பக்க அறிக்கையை திருமா வெளியிட்டிருக்கார். குறிப்பாக ஏன் இந்த கூட்டத்துல கலந்து கொள்ளல, இந்த கூட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்ன, இதன் வழியாக அவர்கள் என்ன செய்ய முயற்சிக்கிறாங்க அண்ட் நம் மீது முன்வைக்கப்படக்கூடிய அவதூறுகளை நாம் எப்படி கடந்து போகணும் அப்படின்றது தொடர்பாக விலாவாரியாக அந்த 7 பக்க அறிக்கை அப்படின்றது பேசுது. ஸோ இந்த அறிக்கையில பேசப்படக்கூடிய விஷயங்களை எல்லாரும் பார்த்துக்கலாம். அதுக்கான லிங்க் கூட நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்போம், போய் எல்லாரும் படிச்சுக்கலாம். ஆனா இது ரொம்ப முக்கியமாக இரண்டு விஷயங்களை நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணிருக்கோம். அது என்ன அப்படின்னா, ஊடகங்களினுடைய வேலை, ரெண்டு பத்திரிகையினுடைய ஒரு வேலையை வந்து திரும்ப ரொம்ப பச்சையா அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணி காட்டியிருக்காரு. அவங்களுடைய நோக்கம் வந்து என்னவாக இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் வந்து நம்ம பார்த்திருக்கோம். பல ஊடகங்கள்ல அவங்களுடைய நோக்கம் அப்படின்றது என்னவாக இருக்கு, யாரை அவங்க வந்து பலவீனப்படுத்துறாங்க, பாஜக அரசுக்காக அவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள், எப்படியெல்லாம் மடைமாற்றம் செய்கிறாங்க, எப்படிலாம் அவங்க பேசுறாங்கன்றத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய பல லட்சம் மக்கள் தொடர்ச்சியாக சந்தாதாரர்களாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளினுடைய வேலை அப்படின்றது என்னவாக இருந்திருக்கு அப்படின்றதை ரொம்ப அருமையாக திரும்ப சுட்டி காட்டியிருக்காரு. அந்த இரண்டு பத்திரிகை அப்படின்றது விகடன் மற்றும் தினமலர். முதல்ல வந்து நம்ம விகடனுக்கு வருவோம். விகடன் வந்து நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க, விஜய் வந்து கலந்துக்கிறார் இந்த நிகழ்ச்சியில. கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஒரு நிகழ்ச்சியா நம்ம வந்து இதை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா விஜயினுடைய இரண்டாவது ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸ், அதாவது முதல் முறையாக விக்கிரவாண்டியில நடந்த ஒரு கூட்டத்துல வந்து அவர் பேசுறாரு. அங்கதான் பாஜகவையும் திமுகவையும் தன்னுடைய எதிரிகளாக அவர் பிரகடனப்படுத்துறாரு. அதற்கப்புறம் நடத்தக்கூடிய ஒரு கூட்டம், இந்த கூட்டத்துல திரும்ப வந்து கலந்துக்கிறார். அப்போ அரசியல் ரீதியாக மாறுபாடு கொண்ட நபர்கள் இல்ல வேற வேற கூட்டணியில இருக்கவங்க, வேற வேற கட்சியில இருக்கவங்க ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லாரும் கலந்துப்பாங்க, கை கொடுத்துப்பாங்க, பேசிப்பாங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சகஜம். கல்யாண வீடுகளை நம்ம பார்க்கலாம், இல்ல காமனா ஏதாவது ஒரு கூட்டம் நடக்கும், அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு பேசுறத பார்க்கலாம். இப்படி எதிர்கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் திமுக அதிமுக எப்படியாலும் நம்ம எடுத்துக்கலாம், எல்லாருமே மீட் பண்றது பேசிக்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் இந்த விவகாரத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு, அதுல இந்த இரண்டு ஊடகங்களும் எப்படி பிளே பண்ணியிருக்காங்கன்றதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமாக இருக்கு. குறிப்பாக விகடன் எப்படி திருமாவை வந்து ஒரு செகண்ட் கிரேடா ட்ரீட் பண்ணிருக்காங்கன்றதை திருமாவே சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது விஜய் இந்த நிகழ்ச்சியை கூப்பிடுறது, இதற்கு முன்னாடி ஸ்டாலின் வச்சு வெளியிடுறதாக இருந்தது, அதற்கப்புறம் ராகுல் காந்தி, அதுக்கப்புறம் விஜயை கூட்டு வர்றது, திருமாவை காயப்படுத்தணும் அல்லது அவருக்கு வந்து ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுக்கணும் அல்லது பாஜக ஈல்டாக்கூடிய, ஏன்னா இன்னைக்கு பாஜகவுடைய பல தலைவர்கள் வந்து நம்ம பேசுறதை பார்க்கணும். இன்னைக்கு திருமாவளவன் இந்த கூட்டத்துல கலந்து கொள்ளாதது அப்படின்றது அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு கரும்புள்ளின்னு தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அவர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ எப்படி திட்டமிட்டு திருமாவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்காங்கன்றதை திருமா சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் தன்னை புறக்கணிச்சுட்டு இந்த விழா நடத்துறது தொடர்பாக எந்த பிரச்சனையும் கூட விகடனுக்கு வந்து கிடையாது. நான் வந்து விஜய் கலந்து கொள்றாரு, அந்த கூட்டத்துக்கு முன்னாடி கலந்து கொள்வாருன்னு சொல்லப்பட்டது, அதுக்கப்புறம் கூட்டம் முடிஞ்ச அப்புறம் அவர் பேச போறாரு, அரசியல் பேச மாட்டாருன்னு சொன்னது, இப்படி நிறைய விஷயங்கள் அந்த திரைமறைவுல நடந்திருக்கு. இன்னும் குறிப்பாக இந்த புத்தக வெளியீட்டு விழா திருமாவளவனுக்கும் விகடன் குழுமத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டு காலமாக இந்த விஷயத்தை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டே வராங்க. இது வந்து தினமலருக்கு போயிடுது. இப்ப தினமலர் வந்து இந்த கேரி ஃபார்வர்ட் பண்றாங்க. விக்கிரவாண்டி கூட்டம் முடிஞ்ச உடனேயே திருமாவளவனும் விஜயும் ஒரே மேடையில சந்திக்க போறாங்க. இது விஜய் வந்து திமுகவை தன்னுடைய எனிமின் டிக்ளேர் பண்ண அப்புறம் அடுத்த நாளே ஒரு தலையங்கம் வெளியாகுது. விஜயும் திருமாவும் கலந்துக்கிறாங்க. விஜய் வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுகிறார் அப்படின்ற அந்த தலையங்கத்தை வந்து போடுறாங்க. இதுலதான் திருமா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வந்து எழுப்பியிருக்காரு. தினமலரனுடைய பெயரை வந்து குறிப்பிடல. இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக என்னை பத்தி எதுவுமே பேசாத அல்லது விசிகா மீது வன்மத்தை கக்கிய எந்த ஒரு அக்கறையும் இல்லாத அந்த நாளேடு ஒரு தலையங்கத்தை போடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்ற கேள்வி வந்து திருமாவளவன் வந்து முன்வைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மலினப்படுத்தக்கூடிய அல்லது அவருடைய அரசியலை கொச்சப்படுத்தக்கூடிய செய்திகளை யார் வெளியிடுவாங்கன்னா தினமலர் தான். நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தை குட்டிகள்னு சொல்றது, சிறுத்தைன்னு சொல்றது, இல்ல ஏதாவது ஒரு விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகி எங்கேயாவது தப்பு பண்ணிட்டா அதை பூதாகரப்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது ஒரு முத்திரையை குத்துவது, இப்படியான வேலை யார் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்கன்னா தினமலர் மாதிரியான பத்திரிகைகள் தான். இப்போ அப்படிப்பட்ட பத்திரிகைகளுக்கு என்ன திடீர் அக்கறை அப்படின்ற அந்த கேள்வியை வந்து திருமா முன் வச்சிருக்காரு. ரொம்ப ஸ்பெசிபிக்கா அதை பாயிண்ட் பண்ணி கேட்டிருக்காரு. கடந்த 35 ஆண்டுகளில் விடுதலை சிறுத்தைகளையோ திருமாவளவனையோ ஒரு பொருட்டாகவே கருதாத அந்த நாளேடு திடுமென தலைப்புச் செய்தியில் எனது பெயரை பதிவு செய்திருக்கிறது என்றால் அதன் உள்நோக்கம் என்ன? என்னை பற்றியும் விசிக பற்றியும் எதிர்மறையாக மட்டுமே செய்திகள் வெளியிடுவதை தனது தார்மீக கடமையாக கருதி தொடர்ந்து செயல்பட்டு வரும் அந்த நாளேட்டுக்கு திடீரென என் மீது நல்லெண்ண கரிசனம் எங்கிருந்து வந்தது? அந்த நாளேட்டின் அத்தகைய செயற்பாட்டில் அரசியல் உள்நோக்கம் உள்ளது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெற்றென தெரிகிறது அப்படின்னு திரும்ப வந்து போட்டிருக்காரு. சோ தினமலருக்கு என்ன நோக்கம்? இதை செய்வதன் வழியாக தினமலர் என்ன செய்ய முயற்சிக்கிறாங்க, அல்லது விகடன் வந்து இந்த நெருக்கடியை எதற்கு உருவாக்குறாங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில இருந்து விசிக வெளியேறணும், திமுக கூட்டணியில திருமா பங்கேற்பதுல ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தணும், ஒரு தடையை ஏற்படுத்தணும். இதற்கு காரணமாக அந்த கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் அவரை வந்து நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவரும் பல காரியங்களை செய்திருக்கிறாரு. அவர் கடுமையான நெருக்கடியை இந்த லாஸ்ட் ஒரு 3-4 மாதங்கள்ல அதிகமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திரும்ப வந்து பதில் சொல்வதற்கு யார் காரணமாக அமைஞ்சார்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். அவரும் காரணமாக அமைஞ்சிருக்காரு. சோ இந்த விஷயத்தை தான் திருமா சுட்டி காட்டியிருக்காரு. இப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? வேடனுடைய நோக்கம் திருமாவுக்கு நெருக்கடி கொடுக்கிறது, அல்லது தினமலருடைய நோக்கம் திருமா வந்து 35 ஆண்டுகளா கண்டுக்கல, இப்போ வந்து அவங்க பேசுறாங்க அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் அப்படின்றது ஒன்னே ஒண்ணுதான், திமுக கூட்டணியில இருந்து விசிகா வெளியேறணும் அப்படின்றதான். இது எதனால இந்த விசிகா வந்து அந்த கூட்டணியில இருந்து வெளியேறணும்னு நிறைய பேர் நம்ம பேசி பார்த்திருக்கோம். தினமலர் இப்போ பேசுது, விகடன் பேசுது, சிலர் வந்து திருமாவளவனுடைய ஆதரவாளர்னு சொல்லிப்பாங்க, அவங்களும் வெளியே வரணும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. இவங்களுடைய நோக்கம்லாம் என்ன, எதனால சொல்றாங்க? பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் வந்து சொல்லுவாங்க, எதுக்கு அந்த கூட்டணியில சேரணும், அதிமுக வந்து 10 சீட் வாங்கலாம், விஜய் கூட போனா 30 சீட் வாங்கலாம், அந்த கூட்டணி கூட போனா அவ்வளவு சீட் வாங்கிக்கலாம், எதுக்கு நீ அங்க தொடர்றீங்கன்ற அந்த கேள்வியை தொடர்ச்சியாக திருமா மீது போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதன் வழியாக ஒரு நெருக்கடியை, ஒரு சஃபகேஷன் வந்து அவர் கொடுத்துட்டே இருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன, எதனால இதை அவங்க பண்றாங்க அப்படின்னா அந்த கூட்டணியில இருந்து திருமா வெளியே வரணும். இதை வைத்து யார் லாபம் அடைவார்கள்? திருமா திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தால் அது யாருக்கு லாபம் அப்படின்னா அது ஆப்வியஸா அது பாஜகவுக்கு தான் லாபம். ஏன் அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் இங்க இன்னைக்கு எங்க இருக்காங்க? பெரிய தலித் ஓட் பேங்க் எங்க போயிருக்கு, எந்த கட்சிக்கு போயிருக்கு அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கு தான் போயிருக்கு. எல்லா தலித் தலைவர்களையும் ஏதோ ஒரு வகையில பாஜக உள்ள இழுத்துட்டாங்க. அது வந்து ராம்விலாஸ் பஸ்வானா இருக்கலாம், அவர் மறைஞ்சிட்டாரு, அவங்களுடைய கட்சி இன்னைக்கு எங்க இருக்கு, ராம்தாஸ் அத்வாலேவா இருக்கலாம், இதெல்லாம் வட இந்தியாவில. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஜான் பாண்டியன் எடுத்துக்கலாம், அல்லது கிருஷ்ணசாமி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா தலைவர்களையும் தின்று செரித்து விட்டு இன்னைக்கு பாஜக உட்கார்ந்துருக்கு. அவருடைய வாக்குகள் முழுவதுமாக ஏதோ ஒரு வகையில தொடர்ச்சியாக பாஜகவுக்கு போய்கிட்டே தான் இருக்கு. சோ இப்படியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை தமிழ்நாட்டுல பண்ணணும். தமிழ்நாட்டுல என்னென்னமோ பாஜக பண்ணி பாக்குறாங்க. தமிழ்நாட்டுல பெரியாரோட இமேஜோ அம்பேத்கரனுடைய இமேஜோ இருக்கக்கூடிய இந்த முற்போக்கு மண் அப்படிங்கிற அந்த இமேஜ் மேல அவங்களால எந்த ஒரு டேமேஜும் செய்ய முடியல. அந்த ஓட் பேங்கை அவங்களால கன்சால்டேட் பண்ணவே முடியல, அவங்களால உள்ள இழுக்கவே முடியல. அதற்கு ஒரு மிக பெரும் தடையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் திருமாவளவன் அவர்கள், அவருடைய கட்சி. அப்போ இந்த கட்சியை வந்து தின்று சிரிக்கணும், அந்த கட்சியை நம்ம உள்ள கொண்டு வரணும். அப்படி உள்ள கொண்டு வந்துட்டா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் வந்து தமிழ்நாட்டில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை தான் தொடர்ச்சியாக பாஜக முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அது ஏதோ ஒரு வகையில அவங்களால நிறைவேற்றவே முடியல. திருமாவினுடைய கொள்கை உறுதியால, அவர் படித்த அரசியலால, அவர் படித்த மார்க்சியத்தால, பெரியாரியத்தால, அம்பேத்கரியத்தால அவர்களால் அதை வெல்லவே முடியல. அந்த ஆப்ஷன் அப்படின்றது அவங்களால தொடர்ச்சியாக முடங்கிட்டே இருக்கு. அந்த ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு ஓப்பனாவே ஆக மாட்டேங்குது. அப்போ இருக்கிற இடத்துல இருந்து அவர் வந்து வெளியே அனுப்பணும், அதற்கான நெருக்கடி உண்டாக்கணும்ன்ற வகையில தான் தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் அவங்க இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது நம்மளால ஈஸியா கணிக்க முடியுது. அதுதான் இந்த ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்கன்னு ரொம்ப அப்பட்டமா தெரியுது. தினமலர் பத்திரிகை இருக்கக்கூடிய வன்மம், அவங்க பேசக்கூடிய வெறுப்பு பேச்சு, இஸ்லாமியர்கள் மீது கக்கக்கூடிய வன்மம், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அவங்க காட்டக்கூடிய வெறுப்பு, இலவச திட்டங்கள் மீது அவங்க காட்டக்கூடிய வன்மம், ரெண்டு வேளை சாப்பாடு நிரம்பி வழியுது கக்கூஸ் அவங்க போடுற செய்தி, இந்த மாதிரி ஒரு மல சிந்தனையை வச்சுதான் தினமலர் செய்தி வெளியிடதான் நம்ம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட தினமலருக்கு திடீரென்று விடுதலை சிறுத்தைகள் மீது ஒரு பாசம் வந்துருச்சு, திருமாவினுடைய அரசியல் மீது ஒரு கரிசனம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எல்லாருமே சிரிப்பாங்க. இதெல்லாம் ஒரு பாசிபிளா தான் நடக்கக்கூடிய ஒண்ணான்னு கேட்டீங்கன்னா நடக்கவே நடக்காத ஒன்றுதான். அப்போ அவர்கள் விஜயும் திருமாவும் இணைகிறது, விஜயும் திருமாவும் ஒரே மேடையில் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் திருமா விஜய் கூட போகணுமான்னு கேட்டீங்கன்னா அதுவுமே கிடையாது. திமுக கூட்டணியில இருந்து வெளியே வரணும், அவ்வளவுதான். அதுல அவர் எங்க போனாலும் சரி அந்த கூட்டணியை டிஸ்மேண்டில் பண்றதன் வழியாக தமிழ்நாட்டுல பாஜகவுக்கான அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இந்த இரண்டு பேரும் வேலை பார்த்திருக்காங்க. அண்ட் ஓப்பனா தினமலர் பண்ணியிருக்காங்க. விகடன் வந்து திருமாவை கூட வச்சுட்டே பயணம் செய்யறோம் அது இதுன்னு சொல்லி கடைசியாக அவரை ஓரளவுக்கு இழிவுதான் படுத்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவரே சொல்றாரு, இப்போ என்ன இவ்வளவு நேரம் கூப்பிட்டு கடைசியாக திருமாவை விட்டுட்டு ஒரு விழாவை நடத்துறீங்கன்னு யாருமே அந்த கேள்வியை முன்வைக்கல, விஜய் வச்சுதான் அவங்க நடத்த போறாங்க, அதுதான் யதார்த்தம் கூட அப்படின்னு அவர் சொல்றதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்தது படிக்கும்போது. இன்னொரு ஃபேக்டோட சொல்லியிருக்காரு அவர், தமிழ்நாட்டுல வந்து யாரானா இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிச்சு தமிழ்நாட்டை நான் தான் முதல்வர்னு சொல்லலாம், ஆனா எனக்கான அந்த ஸ்பேஸ் வந்து கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி தான் இங்க மக்கள் வந்து பயிற்றுவிக்கப்பட்டிருக்காங்க, சாதி ரீதியான அந்த சிந்தனை அப்படின்றது இருக்கு அப்படின்றது அது யதார்த்தம்னு அவர் சொல்லி கடந்து போறாரு. பட் அந்த யதார்த்தம் வந்து எவ்வளவு கொடூரமா இருக்குன்றது அவருடைய உழைப்பை, அவருடைய அந்த கட்சியை, அவருடைய உழைப்பை பார்க்கிறவர்களுக்கு தான் தெரியும். அப்போ இது யதார்த்தம் தான் சொல்றாரு, விஜய் வச்சுதான் அவங்க நடத்துவாங்க, என்ன செகண்ட் கிரேடா ட்ரீட் பண்ணுவாங்க அல்லது விளக்குவாங்க அப்படின்றதான் ஒரு யதார்த்தமான விஷயம் தானே கடந்து போறாரு. அதுவே ரொம்ப ஒரு கேவலமான வேலை தான் அவங்க செஞ்சிருக்காங்கன்றது திருமாவினுடைய அறிக்கை மூலமாக தெரியுது. அப்ப இவங்களுடைய நோக்கம், எல்லாருடைய நோக்கம், இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் அவங்க வந்து திருமா ஏன் அங்க இருக்காரு, வெளியே வந்தா என்ன, அம்பேத்கர் கூட்டத்துல விஜய் கலந்துக்கிட்டா என்ன, நீங்க போய் கலந்துக்கோங்க, ஏன் திமுகவுக்கு பயந்துருக்கீங்க, நீங்க பேசக்கூடிய பேச்சு எல்லாம் திருமா வந்து சஃபகேட் பண்ணணும், திருமாவை அந்த கூட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும், அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. அப்படி செய்வதன் வழியாக தமிழ்நாட்டுல பாஜகவுக்கான அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும், அவருக்கு பின்னாடி திரண்டிருக்கக்கூடிய அந்த பெரும் கூட்டத்தை பாஜகவுக்கான வாக்கு வங்கியா மாத்தணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய நோக்கம். இதை வெளிப்படையாக விகடன், தினமலர் போன்ற பத்திரிகைகள் வந்து செய்யறாங்க. மறைமுகமாக பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள் திருமா மீது ஆதரவு இருக்கு, நாங்க பாஜக எதிர்ப்பாளர் தான், திருமானா வேற இடத்துக்கு வரணும் அப்படின்னு பேசக்கூடிய நபர்களும் இதை தான் திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. ஒரு பக்கம் அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு ஓட் பேங்க் இருக்கு, ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு, தலித் மக்களினுடைய ஒரு பெரிய அணிவகுப்பு திருமா பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த கூட்டம் அரசியல் மயப்பட்டும் இருக்காங்க, அவங்க தொடர்ச்சியாக அரசியல்படுத்தப்பட்டும் இருக்காங்க, மார்க்சியத்தை, அம்பேத்கரியத்தை, பெரியாரியத்தை பேசக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வலதுசாரிகளை எதிர்க்கக்கூடிய நபர்களாகவும் மூர்க்கமாக அவர்களுடைய கருத்தியலை எதிர்க்கக்கூடிய நபர்களாகவும் தொடர்ச்சியாக பயிற்றுவிக்கப்பட்டுட்டே வராங்க. தேசம் காப்போம் மாநாடா இருக்கலாம், இப்படி பல மாநாடுகளை தொடர்ச்சியாக அவங்க முன்னெடுக்கிறாங்க. பாஜக செய்யக்கூடிய அடக்குமுறையை தொடர்ச்சியாக எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வேலையை திரும்ப செய்யறாரு. அது ஒரு பெரிய மக்கள் கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் காலி பண்ணணும், இதையெல்லாம் முடக்கணும், இதையெல்லாம் கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் தொடர்ச்சியாக திருமாவை டிஸ்மாண்டில் செய்வதற்கு, அவருடைய பாலிடிக்ஸை டிஸ்கிரெடிட் பண்ணுவதற்கு பாஜக எதிர்ப்பாளராகவே இருக்கக்கூடிய நபர்களாக சொல்லக்கூடிய நபர்களையும் இதை வைத்து திமுக கூட இருக்காரு, அவரு திமுக கிட்ட அடிமையா இருக்காருன்ற வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணி அவரை டிஸ்மாண்டில் பண்றதுக்கான வேலையை செய்யறாங்க. அதுதான் இதுல உள்ளதுலேயே ரொம்ப மோசமான விஷயமாக பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு பொலிட்டிக்கலா அரசியல் தரகர்கள் பேசக்கூடிய பேச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பல இடங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இரண்டு முக்கியமான பத்திரிகைகள் எப்படி இதுல வேலை பார்த்திருக்காங்க, திருமாவை டிஸ்கிரெடிட் பண்ணுவதற்கு திருமாக்கு என்ன மாதிரியான நெருக்கடியை கொடுத்திருக்காங்க அப்படின்னும் பொழுதே இந்த கூட்டணி எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தையும் இந்த விவகாரம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு விஜய் இன்னைக்கு இந்த கூட்டத்தில் கலந்து அவர் பேசக்கூடிய பேச்சு தான் அடுத்து 2-3 நாட்கள்ல முக்கியமான பேசு பொருளாக இருக்கும். அதுல என்ன பேசுறாரு அப்படின்றத பார்ப்போம். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.